நம்ம வீட்டோட தலைவாசலை எந்த திசையில் வைக்கக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருவோம்.
ராசி கட்டத்தில் இருக்க 12 லக்னத்திற்கும் ஒவ்வொரு இயல்பு இருக்கு. இதுல ஒரு லக்னம் சரலக்னமாகவும், இன்னொன்னு ஸ்திர லக்னமாகவும், இன்னொன்னு உபய லக்னமாகவும் இருக்கு. இதுல மேஷம், கடகம், துலாம், மகரம் இந்த நாலும் சரலக்னங்கள். ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இந்த நான்கும் ஸ்திர லக்னங்கள். மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த நான்கும் உபய லக்னங்கள். ஒவ்வொரு லக்னத்திற்கும் ஒரு பாதகஸ்தானம் ஒண்ணு இருக்கு. இப்ப இந்த சர லக்னங்களுக்கு 11ஆம் வீடு பாதகஸ்தானம், 11ஆம் வீட்டினுடைய அதிபதி பாதகாதிபதி. ஸ்திர லக்னங்களுக்கு 9ஆம் வீடு பாதகஸ்தானம், அந்த 9ஆம் வீட்டினுடைய அதிபதி பாதகாதிபதி. உபயஸ்தானத்திற்கு 7ஆம் வீடு பாதக வீடு, அந்த 7ஆம் வீட்டினுடைய அதிபதி பாதகாதிபதி. உதாரணமா மேஷ லக்னம். மேஷ லக்னம் சரலக்னம். சரலக்னத்திற்கு 11ஆம் வீடு பாதக வீடு. அப்ப மேஷத்திற்கு 11ஆம் வீடு கும்பம். கும்பத்தினுடைய திசை மேற்கு. அப்போ மேஷ லக்னக்காரங்க மேற்கு திசையில தலைவாசல் வைக்க கூடாது. அதே மாதிரி அவங்களுக்கு பாதகாதிபதி சனி பகவான். அவங்களோட ஜாதகத்துல சனி பகவான் எந்த வீட்டுல இருக்கிறாரோ அந்த வீட்டினுடைய திசையிலையும் அவங்க தலைவாசல் வைக்க கூடாது. உதாரணமா மேஷ லக்னக்காரனுடைய ஜாதகத்துல சனி பகவான் சிம்மத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. சிம்மத்தினுடைய திசை என்ன? கிழக்கு திசை. அப்போ அவங்க கிழக்கு திசையிலையும் தலைவாசல் வைக்க கூடாது. அப்போ அந்த குறிப்பிட்ட மேஷ லக்ன ஜாதகர் மேற்கு திசையிலையும் தலைவாசல் வைக்க கூடாது, கிழக்கு திசையிலையும் தலைவாசல் வைக்க கூடாது. இன்னொரு எடுத்துக்காட்டு மிதுன லக்ன ஜாதகரை எடுத்துக்கலாம். இந்த மிதுன லக்னத்திற்கு 7ஆம் வீடான இந்த தனுசு வீடு பாதகஸ்தானமா இருக்கு. அப்போ தனுசினுடைய திசை கிழக்கு. அப்போ மிதுன லக்னக்காரர்கள் கிழக்கு திசையில தலைவாசல் வைக்கிறதுக்கு ஆகாது. அப்ப இதனுடைய அதிபதி குரு பகவான். இப்ப அந்த ஜாதகருக்கு குரு பகவான் எந்த வீட்டுல இருக்காருன்னு பார்க்கணும். இப்ப உதாரணமா குரு பகவான் ஸ்திர ராசியான இந்த ரிஷப வீட்டுல இருக்கிறதா வச்சுக்கலாம். அப்ப ரிஷபத்தினுடைய திசை என்ன? தெற்கு. அப்போ அந்த குறிப்பிட்ட ஜாதகர் கிழக்கு திசையிலையும் தலைவாசல் வைக்கக்கூடாது, தெற்கு திசையிலையும் தலைவாசல் வைக்கக்கூடாது. ஆகையால ஒரு வீட்டினுடைய தலைவாசல் அமையும் போது இந்த பாதக ஸ்தானத்தினுடைய திசையும் நம்ம தலைவாசல் வைக்கக்கூடாது, பாதகாதிபதி அமைந்த வீட்டினுடைய திசையிலையும் நம்ம தலைவாசல் வைக்கக்கூடாது.
இது போன்ற வீடியோக்களை நீங்கள் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.